வணக்கம் மக்களை, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்களை வந்து பனையூரில் வந்து பரந்தூர் மக்களும் ஜாக்டோ ஜியோ அமைப்பை சேர்ந்தவங்களும் வந்து சந்திச்சிருக்காங்க. அது வந்து மிகவும் பேசும் பொருளாக மாறி இருக்குது. தளபதி அவர்களை சந்தித்த பின்னர் வந்து ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாலரை வருஷமாக வந்து தமிழக அரசு வந்து அவங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. இது சம்மந்தமாக பார்த்தீங்க அப்படின்னா எட்டு தடவை வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்து பேசிட்டோம். பட் நாங்கள் அவங்கள எட்டு தடவை சந்திச்சது தான் மிச்சம், எதுவுமே நடக்கலை. ஸோ அதனால் வந்து எதுவுமே வந்து இப்போ நடக்காமல் இருக்குது, நாங்கள் ஏமாந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் வந்து நான் எங்கள் சார்பாக எங்கள் சங்கம் சார்பாக வந்து முழு வீச்சில் வந்து ஒரு போராட்டம் நடத்தலான்னு இருக்கோம். அதை தான் வந்து தளபதி விஜய் அவர்கள்ட்டையும் நாங்கள் தெரிவித்தோம். அதுக்கு வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து முழு ஆதரவையும் தந்திருக்காரு. இதை தான் தளபதி விஜய் அவர்களை சந்தித்து பேசணும் அப்படின்னு சொல்லி ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பரந்தூர் மக்கள் வந்து தளபதி விஜய் அவர்களை சந்தித்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பரந்தூர் போராட்டம் வந்து தளபதி விஜய் அவர்கள் வருவதற்கு முன் வந்த பின் அப்படின்னு ரெண்டு இதாக பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, தளபதி விஜய் அவர்கள் வந்து நேரில் வந்து பரந்தூர் மக்களை வந்து சந்தித்த பிறகு தான் வந்து இந்த விஷயம் வந்து அகில உலகில் வந்து பேசப்பட்டுச்சு. ஸோ எல்லாருக்குமே தெரிய வந்தது இந்த மாதிரி ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்குது அப்படிங்கிறது. விவசாய நிலங்களை அழித்து விமான நிலையம் கொண்டு வர்றது முயற்சிக்கும் ஒன்றிய மற்றும் மாநில அரசை வந்து எதிர் எதிர்த்து ச சட்ட ரீதியிலும் சரி எந்த விதத்திலும் சரி போராடுறதுக்கு நான் தயார் அப்படிங்கிற மாதிரி தளபதி எங்ககிட்ட சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து நல்லா தெரியுது, தமிழக மக்கள் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, பிலீவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க தவெகவை. ஸோ தளபதியையும் பிலீவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வந்து மக்கள் வந்து தங்கள் குறையை வந்து தளபதி கிட்ட வந்து நேராகவே சொல்ல வந்திருக்காங்க. ஸோ இது மூலமாக வந்து கண்டிப்பாக வந்து தளபதி கிட்ட சொல்லும்போது அந்த ஒரு ப்ராப்ளத்துக்கு வந்து கண்டிப்பாக வந்து சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து மக்கள் இடத்துல வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இதுலேருந்து தெரியுது தப தளபதி அவர்கள் வந்து தவெக வந்து சரியான வழியில் வந்து வழி நடத்தி போயிட்டு இருக்காரு. ஸோ மக்கள் பிரச்சனையை வந்து எடுத்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ மக்கள் எல்லாருமே தளபதியை தேடி வர ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இனி வரும் காலங்களையும் சரி தளபதியோட மூவ்மெண்ட்டும் பார்க்கும்போது வேற லெவலில் சம்பவம் நிகழுங்கிறதுல எந்தவித சந்தேகமே இல்லை. இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.